திருமணமானவர்கள் ஏன் கள்ள உறவில் ஈடுபடுகிறார்கள் தெரியுமா? அதற்கு பின்னாலிருக்கும் காரணங்கள். திருமண வாழ்க்கையை நடத்திக் கொண்டே சிலர் வேறொருவருடன் உறவு வைத்துக் கொள்வதை நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். ஆச்சரியமாக இவர்களில் பலர் தங்கள் வாழ்க்கை துணையை நேசித்துக் கொண்டே இருப்பார்கள். அதே சமயம் துணையை ஏமாற்றியும் அவர்களுடன் வாழ விரும்புகிறார்கள். இப்படி திருமணத்திற்கு புறம்பான உறவுகள் உருவாக காரணங்கள் பல இருக்கின்றன. ஒருபுறம் உறவில் துரோகம் புரியும் நபர் மிகவும் சுறுசுறுப்பாக நடந்து கொள்வார். மறுபுறம் இந்த உண்மையை அறிந்து கொள்ளும் வாழ்க்கை துணை உடைந்து போவார். இருந்தும் ஏமாற்றுபவர்கள் பெரும்பாலும் தங்கள் குடும்பத்தோடு தங்கி விடுகிறார்கள். அது ஏன்? 1. திருமணம் செய்து கொண்டும் ஏமாற்றுவதன் காரணம். திருமணம் செய்து கொள்ளும் நபர்களுக்கு வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள ஒருவரை தேவைப்படுகிறார்கள். ஆனால் சிலருக்கு ஒரே உறவில் நிலைத்திருக்க முடியாது. புதுமையை நாடும் பழக்கம் அவர்களை மீண்டும் மீண்டும் திசைதிருப்புகிறது. 2. ஏமாற்றும் கணவர் குடும்பத்துடன் இருக்க விரும்புவது ஏன்? விசுவாசமில்லாமல் நடந்தாலும் சில ஆண்கள் தங்கள் மனைவியிடம் அன்பு கொண்டவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு கூடுதல் உற்சாகம், உடல் ரீதியான நெருக்கம் அல்லது உணர்ச்சி ஆதரவு தேவைப்படலாம். 3. குடும்பத்தின் வசதி. ஒரு நாள் முடிவில் தங்கள் மனைவி குழந்தைகளுடன் வீடு திரும்பும் பாதுகாப்பு உணர்வு இவர்களுக்கு பிடிக்கும். வீட்டில் கிடைக்கும் பரிச்சயமான சூழல், சுகம் ஆகியவற்றை இழக்க விரும்பமாட்டார்கள். அதே நேரத்தில் வெளியிலுள்ள உறவு அவர்களுக்கு புதுமை கொடுக்கும். 4. வாழ்க்கையில் புதுமையை நாடுதல். சாதாரண வாழ்க்கையில் சச்சரவுகள் அதிகமானால் சிலர் வெளியிலிருந்து ஓய்வு தேடுகிறார்கள். அதற்காகவே வெளி உறவுகளை தேர்வு செய்கிறார்கள். 5. உண்மையைச் சொல்லத் துணிவில்லாமை. தங்கள் தவறை ஒப்புக்கொள்ளவோ துணையை விட்டு வெளியேறவோ அவர்கள் துணிவதில்லை. இரண்டையும் ஒரே நேரத்தில் நடத்திக் கொள்ள முடியும் என்ற மனநிலையிலேயே இருக்கிறார்கள். 6. அன்பும் துரோகமும் இணைந்து போவது. சிலர் தங்கள் துணையை உண்மையிலேயே நேசிக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் சலிப்பு வந்துவிட்டால் சிறிது உற்சாகத்தை காண வேறு உறவில் ஈடுபடுகிறார்கள். இருப்பினும் பல ஆண்டுகள் பகிர்ந்த பந்தத்தை விடமாட்டார்கள். 7. குழந்தைகள் மற்றும் பொறுப்புகள். விவாகரத்தால் குழந்தைகளின் வாழ்க்கை, நிதி முதலீடுகள், சமூக நிலைமை பாதிக்கப்படும் என்பதால் பலர் குடும்பத்தோடு தங்குவதை தேர்வு செய்கிறார்கள்.